நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கற்றாழை செடியை பத்தி தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. அதுவும் இந்த காலத்துல கற்றாழையை வளர்க்காத வீடுகளே இல்லைன்னு தான் சொல்லணும். இந்த கற்றாழை செடியை வீடுகளில் வளர்க்கலாமா வளர்க்க கூடாதா? கற்றாழையை அப்படி வளர்க்கலாம்னா அதற்கு சிறந்த இடம் எது? வீட்டின் முன்வாசல் பகுதியில் கற்றாழையை வளர்க்கக்கூடாதுன்னு சொல்றாங்களே, இது எதனால? உண்மையிலேயே இந்த கற்றாழை செடி நேர்மறை ஆற்றல், பாசிட்டிவ் எனர்ஜிஸை கொடுக்கக்கூடியதா அல்லது எதிர்மறையான நெகட்டிவ் எனர்ஜிஸை கொடுக்கக்கூடியதான்னு கற்றாழையை வீடுகளில் வளர்ப்பதன் மூலம் ஏற்படக்கூடிய நன்மை தீமைகளை பற்றி தான் இந்த வீடியோல முழுமையா தெரிஞ்சுக்க போறீங்க. உங்க வீட்டில் கற்றாழை செடி இருக்குது அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மெம்பரா ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். நம்ம வீட்டில் வளர்க்குற செடிகள் நம்ம மனசுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடியதா இருக்கணும். சில செடி கொடிகளை பார்த்தாலே ஒருவித அமைதி ஏற்படும். சில செடிகள் ஆன்மீக ரீதியாக பலனளிக்கக்கூடியதா இருக்கும். செல்வ வளத்தை தரக்கூடியவைகளா சில செடிகள் இருக்கும். கற்றாழையில் சிறு கற்றாழை, பெருங்கற்றாழை, பேய் கற்றாழை, கருங்கற்றாழை, சிவப்பு கற்றாழை, ரயில் கற்றாழைன்னு பல வகைகள் இருக்கும். இப்படி கற்றாழைகள்ல எத்தனையோ வகைகள் இருந்தாலுமே சோற்று கற்றாழை அப்படின்னு சொல்லி ஒரு வகை இருக்கு இல்லையா? அப்படியே அந்த சோற்று கற்றாழையை தான் நம்ம வீடுகள்ல வளர்த்துட்டு இருக்கோம். நிறைய கிராமங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த கற்றாழையை வேரோட பிடுங்கி அதை வீட்டு வாசல்ல கட்டி தொங்க விட்டுட்டு இருப்பாங்க. ஏன்னா கெட்ட சக்திகளோட ஆதிக்கம் நம்ம வீட்டுக்குள்ள நுழையக்கூடாதுங்கிறதுக்காக முன்னோர்கள் இப்படிப்பட்ட ஒரு செயலை கடைபிடிச்சு வந்திருக்காங்க. இன்னும் நிறைய வீடுகள்ல பாத்தீங்கன்னா நெற்கதிர்களை தோரணமா கட்டி தொங்க விடுவது ஒரு வழக்கமா வச்சிருக்காங்க. இன்னும் ஒரு சிலருடைய வீடுகளில் தினசரி எலுமிச்சை பழத்தை மாற்றுவதை கூட வழக்கமா இருக்கும். இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல நம்மளால தினமும் எலுமிச்சை கனியை மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லும்பொழுது வாரத்தில் ஒரு முறையாவது அந்த எலுமிச்சை கனியை வீட்டு வாசல்ல வச்சு அதை மாற்றி எடுப்பது ரொம்ப நல்லது. நிலைவாசல் பகுதியில நிறைய பொருட்கள் இருக்கு, எங்களால அந்த இடத்துல சோற்று கற்றாழையை கட்டி தொங்க விட முடியல அப்படின்னு சொல்றவங்க சின்னதா ஒரு தொட்டி அமைச்சு அந்த தொட்டியில கற்றாழை செடியை வளர்த்து வரலாம். சோற்று கற்றாழை வைக்கிறது தான் ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால அந்த சோற்று கற்றாழை கிடைச்சது அப்படின்னா அதை மிஸ் பண்ணாம உங்க வீட்டுல வாங்கி வளர்த்துவாங்க. இந்த சோற்று கற்றாழையை வீட்டு வாசல்ல வைக்கும் பொழுது அது கண்டிப்பா அதிர்ஷ்டத்தை கொண்டு வரக்கூடிய ஆற்றலை கொண்டதாக சொல்லப்படுது. ஆனா ஒரு சிலர் இந்த சோற்று கற்றாழைய வீட்டு வாசல்ல, அதுவும் முன் வாசல்ல வளர்க்கவே கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன் இந்த கற்றாழை செடியை முன் வாசல்ல வைக்க கூடாதுன்னு சொல்றாங்க தெரியுமா? இந்த கற்றாழை செடி நிலத்தடி நீரை உறிஞ்சி தக்க வைத்துக் கொள்ளும் தன்மை கொண்டது. அது மட்டும் இல்லாம இதை ஒரு முறை நட்டு வச்சுட்டீங்க அப்படின்னா புதர் போல மண்டி வளர்ந்துரும். அப்படி புதர் போன்று மலமளவென வளர்வதால் விஷ ஜந்துக்கள் அதிகம் வருவதற்கான வாய்ப்புகள் இந்த சோற்று கற்றாழையில அதிகமாவே இருக்குது. அதனாலதான் இந்த சோற்று கற்றாழைய முன்வாசல்ல வைக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த செடிக்கு வெப்பநிலையை சீராக்கும் ஆற்றலும் இருக்குது. இதனால பலவிதமான பூச்சிகளை வரவழைக்க இந்த சோற்று கற்றாழை ஏதுவாக அமைஞ்சிடுமா.
குழந்தைகள் விளையாடும் போது ஆபத்து நேரலாம் அப்படிங்கிறதுக்காகவும் வீட்டு முன்வாசல் முன் சோற்று கற்றாழையை வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரொம்பவே ஷார்ப்பா வளர்ந்திருக்கிற இந்த சோற்று கற்றாழையோட முள் குழந்தைகளின் கைகளில் பட்டு காயத்தை ஏற்படுத்திவிடக் கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகவும் நம்முடைய முன்னோர்கள் வாசல் பகுதியில், அதாவது முன்வாசல் பகுதியில் இந்த சோற்று கற்றாழையை வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம முன்னோர்கள் ஒரு விஷயத்தை செய்யாதீங்க அப்படின்னு சொன்னா அதை செய்யாம இருக்கதே நல்லது. அதை செஞ்சா என்ன ஆகும், நான் அப்படிதான் செய்வேன் அப்படின்னு அவங்க சொல்ற எந்த விஷயத்தையுமே அலட்சியப்படுத்தாம இருக்கிறது நல்லது. நம்ம வீடுகள்ல அசுத்தமான காற்று இருக்கு அப்படின்னு சொல்லும்பொழுது அந்த காற்றை சுத்தப்படுத்தக்கூடிய தன்மை இந்த கற்றாழைக்கு இருக்கு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். வாஸ்து சம்பந்தமான தோஷம் இருக்கு அப்படிங்கிறவங்களும், வாடகை வீடுகள்ல பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறவங்களும் வீட்டுல இந்த கற்றாழை செடியை வளர்த்து வரும்போது அனைத்து விதமான வாஸ்து தோஷங்களையும் நீக்கக்கூடிய ஆற்றல் இந்த கற்றாழைக்கு இருக்கதா சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த கற்றாழை செடியில் இருக்கும் மருத்துவ குணங்கள் ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல எக்கச்சக்கமான மருத்துவ குணங்களை கொண்டது. அதிலும் குறிப்பாக உடல் உஷ்ணத்தை தணிக்கக்கூடிய அபரிவிதமான சக்தி இந்த சோற்று கற்றாழையில் இருக்கும். நன்கு முற்றிய ஒரு சோற்று கற்றாழையை எடுத்து அதனுள் உள்ள வெண்மையான பகுதியை நல்ல தண்ணீரில் பல முறை அலசிவிட்டு மோருடன் கலந்து உட்கொள்வதால் உடம்பில் உள்ள உஷ்ணம் குறையும், உடல் வெப்பநிலை சீராகி பல நோய்களிலிருந்து நம்மை தற்காத்து கொள்ள முடியும். ஒரு மனிதனுக்கு தேவையான அத்தனை அமினோ அமிலங்களும் இந்த கற்றாழை செடியில் நிறைஞ்சிருக்கு. கற்றாழையை முறையாக பயன்படுத்தினால் இளமை மாறாமல் இருக்கலாம் அப்படின்னு சித்தர்களே தெரிவிச்சிருக்காங்க. கற்றாழை சரும பராமரிப்பு, மருத்துவ குணங்கள், ஆன்மீக பயன்கள்னு அனைத்து விதமாகவும் உபயோகப்படுத்தப்படுது. சரி, இந்த கற்றாழை செடி இவ்வளவு மருத்துவ பயன்களையும் வாஸ்து தோஷங்களையும் அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு செடியா சொல்றீங்களே, இந்த கற்றாழை நேர்மறை ஆற்றலை வெளியிடக்கூடியதா அல்லது எதிர்மறை ஆற்றலை வெளியிடக்கூடியதான்னு இப்ப தெரிஞ்சுக்கலாம். இந்த கற்றாழை அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடியது, மருத்துவ ரீதியாக பல பயன்களை கொடுக்கக்கூடியது, வாஸ்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை நீக்கக்கூடியதுன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த கற்றாழை பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கக்கூடியதா அல்லது நெகட்டிவ் எனர்ஜிஸை கொடுக்கக்கூடியதான்னு இப்ப தெரிஞ்சுக்கலாம். நீண்ட ஊசிகளும் முட்களையும் கொண்ட சோற்று கற்றாழை எதிர்மறை ஆற்றலை கொண்டிருப்பதாக தான் பல நிபுணர்களும் தெரிவிச்சிருக்காங்க. ஒரு நபர் ரொம்பவே பலவீனமா இருக்காரு அப்படின்னா அவர் இந்த கற்றாழையை பார்க்கும்போது அவரை எதிர்மறையாக, அதாவது நெகட்டிவ் எனர்ஜிஸ் தான் இந்த கற்றாழை செடி அந்த பலவீனமான மனிதருக்கு கொடுக்குமா. அதனால சைக்காலஜிக்கலா எதுவும் ப்ராப்ளம் இருக்கவங்க, உளவியல் மற்றும் மன ரீதியான பிரச்சனை இருக்கவங்களும் பயம் உள்ளவர்களும் இந்த கற்றாழை செடியை வளர்ப்பது அவ்வளவு நல்லது இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதுவே தன்னம்பிக்கை அதிகம் நிறைந்த ஸ்ட்ராங் மைண்டட் பர்சனுக்கு இந்த கற்றாழை நம்பிக்கையான தன்மையை தான் கொடுக்கும். மேலும் அவர்களை வலுவூட்டும், அவங்கள இன்னும் ஸ்ட்ராங் ஆக்க தான் பார்க்குமே தவிர ஒருபோதும் அவங்கள டவுன் பண்ண பார்க்காது. நேர்மறையான எண்ணம் கொண்ட மனிதர்களுக்கு இந்த கற்றாழை நேர்மறை எண்ணங்களையும் தன்னம்பிக்கையையும் வலுவூட்டுவதாகவும், அதே எதிர்மறையான எண்ணம் கொண்ட பயந்த சுபாவம் கொண்ட மனிதர்களுக்கு இந்த கற்றாழை நெகட்டிவ் எனர்ஜிஸை வெளிப்படுத்துறதா சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த கற்றாழையில பார்த்தீங்கன்னா ஈரப்பதமான உட்பகுதியும் மெல்லிய முட்கள் நிறைந்த வெளிப்பகுதியும் காணப்படுது. இந்த கற்றாழை உட்பகுதியில் ஈரமாகவும் வெளிப்பகுதியில் முட்களை கொண்டு காணப்படுவதால் இந்த கற்றாழை பாசிட்டிவ் எனர்ஜிஸையும் வெளிப்படுத்துது, அதே நேரத்துல நெகட்டிவ் எனர்ஜிஸையும் வெளிப்படுத்துது. உங்க வீட்டில் நீங்க கற்றாழை செடியை வளர்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ரெண்டு தவறுகளை நீங்க கண்டிப்பா செய்யவே கூடாது. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, பிஞ்சு கற்றாழையா இருக்கு, அந்த கற்றாழையை நம்ம ஏதாவது ஒரு காரணத்துக்காக அதை பாதியிலேயே உடைச்சி நம்ம பயன்படுத்துவோம். எதனால இப்படி பிஞ்சு கற்றாழையை பயன்படுத்தக்கூடாது தெரியுமா? இந்த பிஞ்சு கற்றாழையில், அதாவது அதோட நுனி பகுதியில தான் பலவிதமான அதிகப்படியான கசப்பு தன்மைகளும் தேவையில்லாத அமிலங்களும் நிறைஞ்சிருக்கும். இதை அப்படி நீங்கள் பயன்படுத்தும் போது அது எதிர்மறையான விளைவுகளை தான் ஏற்படுத்தும். இப்போ உங்கள் சருமத்தில் நீங்கள் பயன்படுத்துறீங்க அப்படின்னா அது எரிச்சலை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எப்போவுமே நீங்கள் ஒரு கற்றாழையை பறிக்கிறீங்க அப்படின்னா நன்கு முற்றிய அடிப்பாகத்தை தான் தேர்ந்தெடுக்கணும். அதில் தான் கசப்பு தன்மைகளும் தேவையற்ற அமிலங்களும் குறைவாக இருக்கும். அப்படி நம்ம பறிச்சுட்டு வந்து பயன்படுத்தக்கூடிய கற்றாழையை உடனடியாக பயன்படுத்தவே கூடாது. அப்படி நம்ம பறிச்சுட்டு வரக்கூடிய கற்றாழையை உடனடியாக பயன்படுத்தக்கூடாது. குறைஞ்சது பத்து நிமிடமாவது இடைவெளி விடணும். அதே மாதிரி தோல் செதுக்கிய பிறகு அந்த கற்றாழையின் உள்ளிருக்கக்கூடிய ஜெல் போன்ற பகுதியை பல முறை நீரில் கழுவிய பிறகுதான் அந்த கற்றாழையை அடுத்து பயன்படுத்தணும். அதிகமான நீர்ச்சத்தும் நார்ச்சத்தும் கொஞ்சம் விஷத்தன்மையும் கசப்புத்தன்மையும் கலந்ததுதான் இந்த சோற்று கற்றாழை. நிறைய பேர் இந்த சோற்று கற்றாழையை எடுத்து அதுல ஜூஸ் போட்டு குடிப்பாங்க. இன்னும் சில பேர் அதை மோர்ல கலந்து கூட குடிப்பாங்க. அப்படி நீங்க குடிக்கும் போது எந்தவித பக்க விளைவுகளும் ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதை கழுவிட்டு பயன்படுத்துங்க. இப்படிப்பட்ட அதிர்ஷ்டத்தையும் ஒரு சில நன்மைகளையும் வாஸ்து பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடிய இந்த கற்றாழையை நம்ம வீடுகளை வளர்க்குறோம் அப்படின்னு சொன்னாலே மகாலட்சுமி தாயாருடைய லக்ஷ்மி கடாட்சம் பெருகுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருப்பதா சொல்லப்படுது. இவ்வளவு சிறப்புகளை தாங்கி வளரக்கூடிய இந்த கற்றாழை செடி உங்க வீட்லயும் நீங்க வளர்க்கணும் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோல நம்ம பார்த்த ஒரு சில விஷயங்களை நீங்க தவிர்த்து அதை எந்த இடத்துல வச்சா நல்லா இருக்கும், எப்படி அதை பயன்படுத்தலாம்னு தெரிஞ்சுக்கிட்டு முறையா சோற்று கற்றாழையை பயன்படுத்தி வாங்க. அதோடு அதிர்ஷ்டம் ஒருவருடைய வாழ்க்கையில் ஏற்படணும்னு சொன்னா அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய மற்ற சில செடிகள் என்னன்னு இந்த வீடியோல நீங்க பார்க்கலாம். நம்ம வீட்டில் நம்ம வளர்க்குற செடி கொடிகள், மரங்கள், பழங்கள் நமக்கு மட்டும் பயன் தரக்கூடியதா இருக்காம நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய சிறு சிறு பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் சின்ன சின்ன பூச்சிகளுக்கும் அந்த செடிகள் பயன் தரக்கூடியதா இருக்கணும். அதனாலதான் நம்முடைய வீட்டு தோட்டங்களில் விதைகளை நட்டு விருட்சங்களை வளர்க்க வேண்டும். அதுவும் நாம் வளர்க்கும் செடிகள் நன்மை தரக்கூடியதா இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த வரிசையில் பார்த்தோம்னா வீட்டின் முன்பு துளசி செடியை வளர்ப்பது மிகவும் அதிர்ஷ்டமான ஒரு பலனை கொடுக்கக்கூடியது. துளசி பெருமாளுக்கு உகந்தது. அதிக அளவில் ஆக்சிஜன் உற்பத்தி செய்யப்படுவதால் உடல் நலத்திற்கு தேவையான அனைத்து விதமான சுத்தமான காற்றையும் கிடைக்கச் செய்யுது.
அதே மாதிரி பாரிஜாதம், மல்லிகை, முல்லை, செண்பகம், நித்திய மல்லி மற்றும் வாசமுள்ள பூச்செடிகள் போன்றவற்றை வீட்டிற்கு முன்னால் வைத்து வளர்த்து வரும்போது அது அதிக அளவில் லட்சுமி கடாட்சத்தை அளிக்கும். மருதாணி மற்றும் மாதுளை செடிகளையும் வீட்டிற்கு முன்னால் வைத்து வளர்த்தால் லட்சுமி கடாட்சமும் பெருகும், அதிர்ஷ்டமும் பெருகும். அதே போன்று வீட்டிற்கு முன்பாக மஞ்சள் அரளி பூக்களை வளர்க்கலாம். மஞ்சள் கலரில் பூக்கள் கொத்து கொத்தாக பூக்கும் செடி இது. இதனை வீட்டில் வளர்த்தால் செல்வம் பெருகும் என்பது நம்பிக்கை. செம்பருத்தி பூக்கள் பல வண்ணங்களில் இருந்தாலும் கூட சிவப்பு வண்ணமே சிறந்தது, மருத்துவ குணம் வாய்ந்தது. வீட்டின் பின்பக்கம் கற்றாழை மருத்துவ குணம் நிறைந்தது. கற்றாழை செடிகள் பூக்கும் போது வீட்டில் சுப நிகழ்வுகள் நடைபெறும் என்பது நம்பிக்கையா இருக்குது. அடுத்ததா மனோரஞ்சிதம். மகாலட்சுமி தாயார் நிலைவாசலுக்குள் வருகை தர வேண்டுமென்றால் உங்கள் வீட்டு வாசல் பகுதியில் மனோரஞ்சித செடியை வளர்த்துவாங்க. மகாலட்சுமிக்கு மிகவும் விருப்பமான இந்த செடியை உங்கள் நிலைவாசலில் நட்டு வச்சு பாருங்க. மகாலட்சுமியின் வருகையை நீங்களே நினைத்தாலும் தடுத்து நிறுத்த முடியாது. இது தவிர உங்கள் வீட்டிற்கு வரும் எதிரிகள் கூட இந்த செடியை பார்த்துவிட்டு வீட்டிற்குள் நுழையும் போது உங்களுடைய நண்பர்களாக மாறிவிடுவார்கள். அந்த அளவிற்கு ஒரு வசியத்தன்மை கொண்ட செடிதான் இந்த மனோரஞ்சிதம். கடன் பிரச்சனை தீரும். ரொம்பவே கடன் பிரச்சனையால் அவதிப்பட்டு வரவங்களும், வருமானம் இல்லாம கஷ்டப்படுறவங்களும், தொழிலில் நஷ்டம் ஏற்பட்டவங்களும், இப்படி பணம் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்க வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த மரத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு சிறிய குச்சி உங்க வீட்டில் இருந்தா போதும். அந்த காலத்தில் பூஜை அறையில் வாசக்கால் செய்யவும் இந்த புரசு மரக்கட்டையை பயன்படுத்தி வந்தாங்க. வீட்டில் நிலைவாசல் கதவு வைக்கவும் இந்த புரசு மரக்கட்டையை தான் பயன்படுத்திட்டு இருந்திருக்காங்க. காரணம், செல்வ செழிப்பை ஈர்த்து தரக்கூடிய சக்தி இந்த புரசு மரத்திற்கு உண்டு என்பது அந்த காலத்தில் வாழ்ந்த நம் முன்னோர்களுக்கு தெரிஞ்சிருந்திருக்கு. புரசு மரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய குச்சியை எடுத்து மஞ்சள் தண்ணீரில் கழுவி மஞ்சள் பூசி குங்கும பொட்டு வைத்து பூஜை அறையில் வைத்து தினம்தோறும் அதை தொட்டு வழிபாடு செய்து வந்தால் உங்களுடைய பண பிரச்சனை தீரும், கடன் சுமையிலிருந்து விடுபடுவீர்கள். உங்கள் வீட்டின் செல்வ செழிப்பு படிப்படியாக உயரத் தொடங்கும். நம்பிக்கையுடன் செய்யும் எந்த காரியமும் வெற்றியை அள்ளித்தரும், செல்வ வளம் பெருகும். அடுத்ததான் நெல்லி மரம். ஒருவருடைய வீட்டு வாசலில் நெல்லி மரம் இருக்கு அப்படின்னா அந்த நெல்லி மரம் மகாலட்சுமி தாயாரின் அருளையும் குபேரனுடைய அருளையும் பரிபூரணமாக பெற்றது. யார் ஒருத்தவங்களோட வீட்டு வாசல்ல நெல்லி மரம் இருக்குதோ அவங்களுக்கு பணத்தால் ஏற்படக்கூடிய அனைத்து கஷ்டங்களையும் விலக்கி தரக்கூடியது இந்த நெல்லி மரம். ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒவ்வொரு விதமான குணம் இருப்பதை போன்றேதான் இந்த செடி கொடிகளும் ஒவ்வொரு விதமான சக்திகளை கொண்டது. அந்த சக்திகளை தெரிஞ்சுக்கிட்டு நமக்கு நன்மை தரக்கூடிய செடி கொடிகளை வளர்த்து வரதன் மூலமா நமக்கு அதிர்ஷ்டமும் வரக்கூடிய தடைகளும் துன்பங்களும் விலகும். இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களையும் உங்க வீட்டுல நீங்க கற்றாழை செடி எந்த இடத்துல வச்சு வளர்த்து வரீங்கன்னு இந்த வீடியோல நம்ம பார்த்த அதிர்ஷ்டம் தரக்கூடிய செடி கொடிகள் உங்க வீட்டுல ஏதாச்சும் இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்துச்சுன்னு நீங்க நினைச்சாலோ கற்றாழை செடி வளர்க்கக்கூடிய உங்க நண்பர்களுடனும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு உங்களை சந்திக்கிறோம். இப்படிக்கு T N trend admin Karthik, voice artist Swathi. நன்றி, வணக்கம்.